வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி கிச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இது உங்கள் உரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு 5-6 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சைஸ் தக்காளி, இந்த ரெண்டு மட்டும்தான் பெருசு. இப்போ சட்டியில் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் போட்டுட்டு இதுக்கு தேவையான கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மூடி வேக வச்சுருங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்க, தோல் கலண்டு நிற்கிது. ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆறிட்டு இதுலேருந்து தோலெல்லாம் எடுத்துட்டேன், க்ளீன் பண்ணிவிட்டு. இப்போ இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம், மையாக அரைச்சிக்கலாம். பாருங்க, நல்லா அரைச்சாச்சு மிக்சியில். இங்கே தாளிக்கிறதுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கடுகு, காயம். இந்த சட்டியில் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, காயம் போட்டுடலாம். காயம் பொரிஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை, இப்போ வெங்காயம். வெங்காயம் வதங்கிட்டு இப்போ கிச்சடி ஊற்றிட்டு அரைச்ச தக்காளி விழுதை வந்து ஊற்றிட்டு இப்போ எல்லாத்தையும் கழுவி அந்த தண்ணியும் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி நல்லா தண்ணியாக ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதி வந்து ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் கொதிக்கட்டும். இங்கே ஒரு குழிக்கரண்டி தோசை மாவை எடுத்து வச்சுருக்கேன். சின்ன கரண்டிக்கு ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். கிச்சடி வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க தோசை மாவு அதை ஊற்றிட்டு உடனே கிண்டி விட்டுருங்க. இல்லைன்னா தனித்தனியாக ஆயிரும், ஒரு மாதிரி திரி திரியாக ஆயிரும்.
அது கொஞ்சம் சேர்த்து கொடுக்குறதுக்காக இது தோசை மாவு போடலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட பொரிகடலை இருக்குதுல்ல, நம்ம பொரிகடலையை திரித்து இதில் போடலாம். இதே மாதிரி கரைச்சிட்டு ஊற்றுனிங்கன்னா திக்காயிரும் நல்லா. இவ்வளோதாங்க தக்காளி கிச்சடி ரெடி. இட்லி தோசைக்கு சாப்பிட்டுக்கிறதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொதிக்க கொதிக்க நல்லா திக்காயிருங்க. ஒரு 2-3 நிமிஷம் மாவு ஊற்றி கொதிக்கட்டும். அந்த மாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும். இதை அப்படியே உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.